THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் நினச்ச நேரத்தில் நம்ம சேனலோட நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் நாம் படப்பிடிப்பில் இருக்கும் 3 திரைப்படங்களை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். கராத்தே பாபு ஸ்கிரீன் சீன் திரைப்பட நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. டாடா பட இயக்குனர் கணேஷ் கே பாபு அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார்கள். இசை சிஎம் சாம் சிஎஸ். இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு எழிலரசு, சண்டை பயிற்சியை வந்து திலீப் சுப்பராயன் கவனிச்சிருக்கிறார். இது ரவிமோகனினுடைய 34வது திரைப்படமாகும். அதாவது ரவிமோகன் கதாநாயகன் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக வந்து தெவ்தி ஜிவால் அப்படின்னு பேர். இவங்க வந்து சங்கர் ஜிவாலின் மகள், டெப்டி கமிஷனர் ஆஃப் சங்கர் ஜிவாலுடைய மகள் அவங்க. அவங்களை தொடர்ந்து கயலானந்தி, அப்புறம் VTV Ganesh, Nassar, KS Ravikumar, இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா, பிரதீப் ஆண்டனி மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் படம். அரசியல் படம்னா கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் சண்முக பாபு என்ற கதாபாத்திரத்தில் ரவிமோகன் அவர்கள் நடித்திருக்கிறாங்க. அப்படி சண்முக பாபுன்னு சட்டமன்றத்தில் வச்சிருக்கிற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவருக்கு முன்னால் ஒரு பெயர் உண்டு. அது என்ன பெயர் அப்படின்றது சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருக்கிற நாசர் கேள்வி எழுப்புவது போலவும் அதற்கு ரவிமோகன் அவர்கள் பதில் சொல்வது போலவும் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இன்று நான் சண்முக பாபுவாக இருந்தாலும் எனக்கு முன்னால் ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயர் மக்களாக எனக்கு வைத்த பெயர், அந்த பெயர்தான் என்று சொல்லும் பொழுது கராத்தே பாபு என்று காட்டுகிறார்கள். இப்படியாக அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு கதையாக, சட்டமன்றத்தில் நடக்கும் சம்பவங்களை கொண்ட ஒரு படமாக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படம் மிகவும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றது. காரணம், இதனுடைய ட்ரெய்லர் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு கொடுத்துச்சு. இது மாபெரும் வெற்றி படமாக அமைய வாழ்த்துக்கள். வா வாத்தியார், கார்த்தி நடிக்கும் திரைப்படம் வா வாத்தியார். இந்த படத்தை வந்து ஸ்டுடியோ கிரீன் மூலமாக கே.இ. ஞானவேல் ராஜா அவர்கள் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து சூதுகவும் காதலும் கடந்து போகும் படங்களை இயக்குனர் நலன் குமாரசாமி அவர்கள் இந்த படத்துக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு இசை சந்தோஷ் நாராயணன் அவர்கள், ஒளிப்பதிவு ஜார்ஜ் சி வில்லியம்ஸ் அவர்கள். இந்த படத்தில் நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கார்த்தி, கீர்த்தி ஷெட்டி, ஷில்பா மஞ்சுநாத், சத்யராஜ், ராஜ்கிரண், ஆனந்த்ராஜ், கருணாகரன், PL Thenappan போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை கூப்பிட்ற மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படி என்ன வாத்தியார் அப்படின்னா, எப்படியும் பழைய வாத்தியார் அப்படின்னு பார்த்தாக்கா அவர் எம்ஜிஆர் தான் குறிப்பிடும். அவர் படங்களில் அவர் நிறைய பாடங்களை சொல்லுவார், அதனால் அவர் வாத்தியார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் கார்த்தி வந்து போலீஸ் அதிகாரியாக வந்து வில்லன்களுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டுவது போல் கதை அமைத்திருக்கிறார்கள். அதனால தான் வா வாத்தியார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்ற மாதிரியான ஒரு தலைப்பை இந்த படத்துக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து கீர்த்தி ஷெட்டியோட நடனமும், அடுத்து ஷில்பா மஞ்சுநாத்தோட நடிப்பும், அவர்களோடு சேர்ந்து சத்யராஜ், ராஜ்கிரண், ஆனந்த்ராஜ் போன்றவர்களின் சிறந்த நடிப்பும் இந்த படத்துக்கு பெரும் பலத்தை கொடுக்கும் படமாக விதமாக அமைந்திருக்கிறது. வா வாத்தியார் அப்படிங்கிற இந்த படம் முதல் காப்பி ரெடியாகி கொண்டிருக்கின்றது. விரைவில் வெளிவர இருக்கும் இந்த படம் மிக பெரும் வெற்றியடைய வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி. மூக்குத்தி அம்மன் பார்ட் 2 இந்த படத்தை வந்து வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக ஐசரி கணேஷ் அவர்கள் தயாரிக்கின்றார்கள். சாதாரணமாக தயாரிக்கலை, 100 கோடி ரூபா பட்ஜெட்டை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து சுந்தர் சி அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குகிறார்கள். இதுக்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் இசையமைக்கின்றார்கள். மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்தில் நடித்த அதே நயன்தாராவே இந்த படத்துலையும் மூக்குத்தி அம்மனாக நடிக்கின்றார்கள். அவருக்கு அடுத்தபடியாக ரெஜினா, அபிநயா, இனியா போன்ற நடிகைகள் நடிக்கிறார்கள். அவர்கள் மட்டுமில்லாமல் யோகி பாபு, சிங்கம்புலி, துனியா விஜய், கருடா ராம் போன்ற நடிகர்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இவ்வளவு நடிகர்களையும் வச்சு சுந்தர் சி அவர்கள் இந்த படத்தை இயக்குகிறார். முதல் பாகத்தில் வந்து ஆர்ஜே பாலாஜி நகைச்சுவை கலந்த ஒரு படமாக இது கொடுத்திருப்பார். அதைவிட அதிகப்படியான நகைச்சுவையோடும் அதிகப்படியான தொழில்நுட்பத்தோடும் இந்த படத்தை கொடுப்பதற்கு சுந்தர் சி அவர்கள் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். படம் முழுவதும் நகைச்சுவைகள் இருந்தாலும் சிஜி ஒர்க்குன்னுவாங்களே, அதில் பயங்கரமாக மிரட்டுறதுக்கு ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கற்பனை வளத்தோடு இந்த படம் உருவாக்கப்படுகிறது. இதன் வெற்றி இப்பொழுதே நிர்ணயிக்கப்படும் விதமாக சுந்தர் சியினுடைய அனைத்து செயல்பாடுகளும் அமைந்து கொண்டிருக்கின்றன. ஏன்னா சும்மா சாதாரண பட்ஜெட்டில் படம் பண்ணல, 100 கோடி ரூபா பட்ஜெட்டில் படம் பண்ணுறாங்க. அப்போ இந்த படம் வந்து பான் இண்டியா படம் மாதிரி தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு படமாக இந்த படத்தை உருவாக்குகிறார்கள். இதில் சண்டை காட்சிகளுக்கும் பஞ்சமில்லை, மாயாஜால காட்சிகளுக்கும் பஞ்சமில்லை, அதேபோல் நகைச்சுவை காட்சிகளுக்கும் பஞ்சமில்லை. அப்படி அனைத்தும் கலந்த ஒரு திரைப்படமாக வெளிவருகிறது மூக்குத்தியம்மன் பாகம் 2.